ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். நீங்கள் விரும்புகின்ற நபர் உங்களை நினச்சி ஏங்கி தவிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் பலருக்கும் இருக்கும். பொதுவாகவே மனிதர்களுக்கு எல்லாருக்கும் இருக்கிற ஒரு எண்ணம், நாம் ஒருத்தர் மேலே ஆசைப்பட்டுட்டோம் அப்படின்னா அந்த நபர் நம்ம மேலே ஆசைப்படணும் இப்படின்ற ஒரு எண்ணம் பொதுவான விஷயம். தப்பு கிடையாது. நாம் ஆசைப்படுகிற அந்த நபர் நம்மளையும் விரும்பணும் அப்படின்றது ஒரு இயல்பான குணம்தான். ஆனால் அந்த நபருக்கு ஒரு சுய சுதந்திரம்னு ஒன்று இருக்கும். அவங்களுக்கும் உங்களை பிடிச்சிருக்கணும்ல. உங்களுக்கு அவங்கள பிடிச்சிருக்கலாம், அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கணுமா இல்லையா? அப்படி அவங்களுக்கு உங்களை பிடிக்கணும்னா நீங்கள் அந்த மாதிரி நடந்துக்கிற ஆளாக இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு உங்களை பிடிக்கும். சரிங்க, நான் நல்லா தான் பிஹேவ் பண்ணுறேன், எனக்கு அவங்கள பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு என்னை பிடிச்ச மாதிரி தான் இருக்குது, நான் நல்லபடியாக தான் நடந்துக்கிறேன், நான் எதுவும் தவறுதலாக பேசுறதில்ல, நான் நிறைய உதவிகள் செய்கிறேன், அன்போடு இருக்கிறேன், அவங்களுக்கு என்னை பிடிச்ச மாதிரி தான் அவங்க என்னை பிஹேவ் பண்ணுறாங்க, என்னை நல்ல மரியாதையாக நடத்துகிறாங்க, அன்போடு பேசுகிறாங்க, ஆனாலும் அவர்களுக்கு என் மேல் காதல் வருமா அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய நடவடிக்கையிலே தெரிஞ்சுக்கலாம். அப்படியும் அவங்களுக்கு வரல, அவங்க வெறும் நட்பு ரீதியால தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னால், உண்மையிலேயே நீங்கள் உண்மையிலேயே அவங்க மேலே அன்பு செலுத்துனீங்கன்னா, உண்மையிலேயே அதிகமான காதலோடு நீங்கள் இருந்தீங்கன்னா, அவங்க உங்க மேலே காதல் கொள்றதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்த முடியுமா அப்படின்னு சொன்னால் முயற்சி பண்ணலாம். ஏன்னா உங்களுடைய பேர் அவங்ககிட்ட நல்ல ஒரு பேர் லிஸ்ட்ல இருக்கணும். உங்கள் மேலே அவங்க ஒரு நல்ல மரியாதை, மதிப்பு, அன்பு, உங்களை ஒரு முக்கியமான நபராக அவங்க ட்ரீட் பண்ணால் அவர்களுடைய மனசிலும் உங்களுடைய எண்ணங்களை முடிந்தவரை ஊட்டுவிக்க முடியும். எப்பன்னா உங்க பேர் அவங்களுடைய ரிஜிஸ்டர்ல குட் நேமா இருக்கும். வேண்டா வெறுப்பாக நீங்க உங்களை அவங்க விரும்பாத ஒரு நபராக இருக்கிற பட்சத்துல நீங்க முயற்சி செய்வது என்பது ரொம்பவே கடினமான விஷயம். கெட்ட பேரை எடுத்ததுக்கு அப்புறம் நல்ல பேர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்க அவங்க கிட்ட நல்ல பேரோடு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அவர்களுடைய மனதிற்குள்ளார உங்களுடைய எண்ணங்களை தோற்றுவிக்க சில முயற்சிகளை நம்ம மேற்கொள்ளலாம். இந்த பிரபஞ்ச உதவியோட law of attraction method வழியாக கண்டிப்பாக அவங்களுடைய மனசு உங்களுடைய பார்வையில் உங்களுடைய மேலே படும்.
அதற்கு தான் இந்த மெத்தட்லாம். நான் திரும்பவும் சொல்றது எதுக்குன்னா, நீங்க விரும்புகின்ற அந்த நபருக்கு உங்கள் மேல நல்ல எண்ணம் இருந்து உங்க மேல அவங்க விரும்புறதுக்கு வழி இல்லாமல் இருந்திருக்கலாம், தோன்றாமல் இருந்திருக்கலாம், உங்களை காதல் கொள்ளாமல் இருந்திருக்கலாம், ஆனால் நல்ல பேரோட இருந்திருக்கலாம், உங்களை பத்தி அவங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்திருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நீங்க முயற்சி பண்ணி உங்களுடைய விருப்பத்தை அவர்களுக்கு ஒரு மனசுக்கு தெரிவித்து பிரபஞ்சத்தின் வாயிலாக அவர்களுக்கு உங்களுடைய எண்ணங்களை அதிகப்படுத்தும் போது அந்த உங்களுடைய காதலானது வெற்றி அடையும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே போல பலதரப்பட்டவர்களுக்கும், அதாவது பிரிந்து சென்ற தம்பதிகளாக இருக்கிறவங்களுக்கும் காதலில் பிரிந்தவர்களுக்கும் கூட இந்த முறையை முயற்சி பண்ணலாம். ஏதோ ஒரு மன கஷ்டத்தினால, தவறுதலான புரிதல்னால அவங்க உங்களை பிரிஞ்சு போயிருக்கலாம். மீண்டும் அவங்க திரும்பி வருவதற்கு நிறைய காலங்கள் ஆயிருந்திருக்கலாம், இவன் வராமையே இருந்திருக்கலாம். இப்போ வந்து ஒருவருக்கு ஒருவர் மனசுக்குள்ளார மாற்றங்கள் வந்திருக்கும். செய்த தவறை வருந்தி மன மாற்றம் வந்திருக்கும். ஆனால் ஒரு ஈகோ இருக்கும், எப்படி போய் யார் பேசுறது முதல்ல அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரியான சூழ்நிலையில கூட நீங்க இந்த முறையை பயன்படுத்தலாம். எப்போதுமே எல்லா தாந்திரிக, தந்திரிக, மாந்திரிக பல இந்த ஈர்ப்பு விதிகள் எல்லாமே நம்மளுடைய நன்மைக்காக தான் நம்ம பயன்படுத்துகிறோம். இதுல வந்து மற்றவர்களுக்கு கெடுதல் நடக்கும் அப்படின்ற பட்சத்துல தான் இதுல பிரச்சனையே ஆரம்பிக்குது. அதுல எதிர்மறையான வினைகள் நம்மளை வந்து சேரும். அதனால தான் முடிந்தவரை உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதும் மற்றவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதுமாக இருக்கிற பட்சத்தில் இது போன்ற முறைகளை மேற்கொள்ளும் போது இந்த பிரபஞ்ச ஆற்றலானது உங்களுக்கு சிறப்பான ஒரு நற்பலன்களை வழங்கும். நினைத்த காரியத்தை வெற்றி அடைய செய்யும். எப்போதுமே பிரபஞ்சத்துக்கு பொது நலன் என்பது ரொம்பவே முக்கியமானது. நீங்க அவர்களுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்க அது சார்ந்த விஷயங்கள் எதை கேட்டாலும் இந்த பிரபஞ்சம் உடனடியாக நிறைவேற்றி தரும். எப்போதுமே இன்னும் சொல்ல போனா நமக்கான விஷயங்களை நமக்கு காட்டிலும், எனக்கு தேவை என்பதை காட்டிலும் பிறருக்கு உதவி செய்ய தேவைன்னு நீங்க நினைச்சு, பிறருக்கு உதவிதான் உண்மையிலே செய்யணும்னு நினைச்சு இந்த பிரபஞ்சத்தை கேட்டால் இந்த பிரபஞ்சம் விரைவாக நடத்தி கொடுக்கும் தன்மை வாய்ந்தது. எப்போதுமே இதுதான் கான்செப்ட். இந்த பிரபஞ்சத்தின் கான்செப்ட் என்னன்னா அன்புக்கு தான் முக்கியத்துவம். பிறர் பசியோடு இருப்பதை பார்த்து நீங்க வருந்துனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கொடுக்கறதுக்கான தன்மையை இந்த பிரபஞ்சம் எளிமையாக கொடுத்துரும், விரைவாக கொடுத்துரும், அதற்கான வழிமுறைகளை உருவாக்கி கொடுத்துரும். வள்ளல் பெருமான்கிட்ட கையில ஒண்ணுமே காசு கிடையாது. அவர் பல நிலக்கிழார்கள், பெரும் வியாபாரிகள், இது போன்ற நபர்கள் தானாக வந்து அவருக்கு கொடுத்து உதவி செஞ்சாங்க. நீங்க இந்த சேவையை பண்ணுங்க, அன்னதானத்தை சிறப்பாக செய்யுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து பழகும்போது நமக்கு வருகையும் அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு அதிகமாக கொடுக்குறோமோ அதை விட பல மடங்கு நமக்கு வருகை வந்துக்கிட்டே இருக்கும். அவர் அவருக்கு வச்சுக்கவே நினைக்கல, எல்லாருக்கும் அன்னதானங்கள் வழங்கிக்கிட்டே இருந்தார். அதனால எண்ணில் அடங்காத அளவில் அவர்களுக்கு அந்த உணவு தானியங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இது நிதர்சனமான, இதே போன்ற எல்லா விஷயத்துக்குமே இந்த விஷயம் பொருந்தும். இறைக்கிற கேணிதான் சுரக்கும் என்பது போல நாம் அன்பை அதிகமாக அடுத்தவருக்கு திணிக்கும் போது, கொடுக்கும்போது இந்த பிரபஞ்சமானது நமக்கான அன்பை நமக்கு தேவையான இடத்துல இருந்து வாரி வழங்கி கொண்டே இருக்கும். இது அன்பு மட்டும்தான் கிடையாது, பணம், பொருள் எல்லாமே அப்படிதான். கொடுக்கிறவர்களுக்கு தானாக வந்து கொண்டே இருக்கும். நான் யாருக்கும் தரமாட்டேன்னு தன்னிச்சையாக வைத்துக் கொள்கிறவர்களுக்கு அதனுடைய பலன்கள் பலவிதமாக மாறுபடும். அவர்களுக்கு தெரியும் அதனால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி. இதை பற்றி சொன்னால் அது ஒரு பெரிய டாபிக், அதனால தான் அது வேணான்னு சுருக்கிட்டோம். இதற்கே நிறைய பேர் என்ன சொல்றாங்க, சுருக்கமாக சொல்லுங்க, சுருக்கமாக சொல்லுங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, சுருக்கமாக சில விஷயத்த சொல்ல முடியாது, சுவாரஸ்யமாக இருக்காது. உங்களுக்கு போர் அடிக்குதுன்னு சொல்றதுக்காக நான் வந்து சுருக்கமாலாம் சொல்ல முடியாது. 2-3 விஷயங்கள் இருக்குது. நான் வெறுமனே உங்களுக்கு ஒரு செய்தியை மட்டும் சொல்லிட்டு போகிறதும் கஷ்டம். ஏன்னா ஒரு செய்தியை ஒரு 2-3 செகண்ட்ல நான் சொல்லிட்டு போயிடலாம். இப்போ சொல்ல வந்த விஷயத்த நான் வந்து அதிகபட்சம் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துல சொல்லிட முடியும். இதனால் சில விஷயங்கள் என்ன, என்னுடைய கருத்துக்கள் பலருக்கும் போய் சேர முடியாத அளவுக்கு யூடியூப் செய்யும். யூடியூபோட அல்கோரிதம் என்ன பண்ணுன்னா, குறிப்பிட்ட ஒரு வீடியோ லாங் டியூரேஷனாக இருக்கிற பட்சத்தில் அந்த அல்கோரிதம் அதை பெரும்பான்மையான நபர்களுக்கு எடுத்து செல்லும். லாங் டியூரேஷன் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் அதிகப்படியான செய்திகள் உள்ளடக்கிய விஷயம்னு சொல்லி அதை அதிகப்படியான மக்களுக்கு எடுத்துன்னு கொண்டு போய் செய்யும். அதனால் நம்மளுடைய விஷயங்கள் பலரையும் போய் சென்று அடையும். இது ஒரு காரணம். அல்லது அது ஷார்ட்ஸாக இருக்கணும், ஒரு நிமிஷத்துக்குள்ளார ஷார்ட்ஸாக போட்டுடணும். அப்படி போட்டால் அது ஷார்ட்ஸ் வீடியோவில் தான் போய் சேரும். இப்படி பலவிதமான விஷயங்கள். அது மட்டும் கிடையாது, நான் சொல்கிற விதமானது பலருக்குமே வந்து சுவாரஸ்யமாகவும் எளிமையாகவும் அதை வந்து புரிஞ்சிக்கிறதுக்கான ஒரு தன்மை, இந்த பிரபஞ்ச ஆற்றல் எப்படி வேலை செய்யுது என்பதை புரிஞ்சிக்கிறதுக்கான ஒரு தன்மையாக நம்ம சொல்வது பழக்கம். நாம் எப்போதுமே விளக்கமாக விரிவாக நேரம் எடுத்து தான் சொல்லுவோம். இதை கேட்கிற பொறுமை உங்களுக்கு இருந்தால் இந்த பதிவை பாருங்க, இல்லைன்னா விட்டுட்டு போங்க. என்கிட்ட வந்து நீங்கள் சுருக்கமாக நாங்கள் சுருக்கமாக சொல்ல மாட்டேன். நான் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு டியூரேஷனில் தான் சொல்லுவேன். எல்லாருக்கும் ஒவ்வொரு பாணி இருக்கும். மற்றவங்க மாதிரி வேக வேகமாக மூச்சை நிறுத்தாமல் சொல்லிட்டு போகணும்னு அவசியம் எனக்கு இல்லை. அப்படி சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பாணி, அவங்கவுங்க சொல்கிற விதம் அவங்கவுங்களுக்கு.
உங்களுக்கு எப்படி நீங்கள் வந்து விரும்புகிறீங்களோ அது போன்ற வீடியோக்களை தான் பார்த்துக்கணும். நானும் கமெண்டில் சொல்கிறேன்ற பேரில் பல பேரும் சொல்கிறாங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. நம்மளுடைய அன்பர்கள் நிறைய பேரும் இருக்கிறாங்க. அவங்க நிதானமாக பொறுமையாக கேட்குறாங்க. இந்த உலகத்தில் எல்லாமே வேகமாக நடக்காது, சில விஷயங்கள் பொறுமையாகவும் நடக்கும். அது போன்றது தான் நம்ம சொல்கிற விஷயங்கள் பொறுமையாக தான் இருக்கும். சரி, நம்ம இந்த வீடியோக்குள்ளார வந்துடுவோம். இப்போ வந்து இந்த நாம் விரும்புகின்ற நபரை நாம் வந்து நம்மளை நினைக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய சிந்தனைகளை அவங்களுக்கு திணிக்கணும் அப்படின்னு சொன்னால் பலவிதமான வழிமுறைகள் இருக்குது. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு அற்புதமான வழிமுறைனா, குளிக்கிற நேரத்தில் அவங்களுடைய பேரை இந்த மந்திர வார்த்தையாக நம்ம சொல்லும் போது அந்த நபருக்கு நம்மளுடைய எண்ணங்கள் உதயமாகும். நம்மளுடைய இந்த எண்ணத்தின் ஆற்றலானது அந்த குறிப்பிட்ட நீங்கள் விரும்புகின்ற நபரின் மனதிற்குள்ளார சென்று உங்களுடைய சிந்தனைகளை ஊக்குவிக்கும். இது எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணீருக்கு பிரபஞ்சத்தோடு தொடர்பு உண்டு. பிரபஞ்சத்தின் முக்கியமான பொருளில் இதுவும் ஒன்று. நீர், நிலம், காற்று அப்படின்னு சொல்கிறோம்ல, அதில் தண்ணீர் ரொம்ப முக்கியமான இந்த விஷயம். பஞ்சபூதங்கள், 5 எலமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுகிற இந்த பஞ்சபூதங்களில் முக்கியமான ஒரு பூதம் நீர். இது பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டு இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு கருவியாக நம்ம பயன்படுத்துகிறோம். பண்டைய காலங்கள் முதலவே தண்ணீரை பலவிதமான விஷயங்களுக்கு, ஆகர்ஷண தன்மைகளுக்கு தண்ணீரை அதை பற்றியான தெரிஞ்ச பல விஷயங்கள் இருக்குது. தண்ணீரில் நீங்கள் எந்த வார்த்தையை சொன்னாலும் அது கிரகித்து கொள்ளும். நல்ல வார்த்தை நல்ல பலனை தரும், கெட்ட வார்த்தை கெட்ட பலனை தரும்னா என்னது, தண்ணியோட தன்மை மாறுபடும். இதுதான் விஷயம். இதனால் தான் தண்ணீருக்கு எப்போதுமே முக்கியத்துவம் உண்டு, ஆன்மீகத்திலும் சரி அறிவியலிலும் சரி. இப்போ நீங்கள் குளிக்கிற நேரத்தில் வெறும் குளியல் மட்டும் நடக்கலை, அங்கே வந்து ஒரு விஷயம் ஒன்று நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உடல், பொருள், ஆவி இது எல்லாமே வந்து தூய்மையாகுது. உடல் மட்டும் தூய்மையாகல, இது மூன்றுமே தூய்மைப்படுது. அதுக்கு தான் குளியல் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லா மதங்களிலும் அது வந்து கட்டாயப்படுத்தப்பட்ட விஷயம். வெறும் உடல் தூய்மை மட்டுமல்ல, உள்ளமும் தூய்மையாகும். ஒரு புத்துணர்ச்சியை உங்கள் உள்ளம் பெறும். இதுதான் குளியலினுடைய ஒரு சிறப்பு. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து தண்ணீரை எங்கெங்கெல்லாம் தண்ணீரோடு சேர்ந்து தண்ணீரை வைத்து எண்ணங்களை அந்த இடத்துல வந்து சிந்தனைகளை நீங்கள் உருவாக்குறீங்களோ அந்த சிந்தனைகள் பல மடங்கு வேகமாக நிறைவேறி உங்களுக்கான அந்த சிந்தனையின் விளைவாக உங்கள் முன்னாடி அதுக்கான ரிசல்ட்டை கொடுக்கும். இதுதான் தண்ணீருக்கு உரிய ஆற்றல். குடிக்கும்போது, தண்ணீரை குடிக்கும்போது சில சிந்தனைகளை எழுப்புனீங்கன்னா அந்த சிந்தனை நிஜமாக மாறும். அதே போல் குளிக்கும்போது நீங்கள் எந்த சிந்தனையை நீங்கள் சிந்திக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் நிஜத்தில் நடந்துடும்.
அப்படிதான் இப்போ நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி பாத்ரூமில் தண்ணீரை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு, தண்ணீர் கோப்பையை கையில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஒரு 3 முறை மூச்சை நன்றாக உள்ளிழுத்து நிதானமாக வெளிவிடுங்க. மூச்சு பயிற்சி, எளிமையான ஒரு மூச்சு பயிற்சி ஒரு 3 முறை மட்டும் செய்யுங்க. செஞ்சு உங்களுடைய மனதையும் உடலையும் ஒரு புத்துணர்ச்சியோடு வச்சுக்கிட்டு தண்ணீர் கோப்பையை கையில் வச்சுக்கோங்க. குளிக்கிற தண்ணீர் பாத்ரூமில் வச்சுக்கிட்டு குறிப்பிட்ட நீங்கள் விரும்புகின்ற அந்த நபருடைய முகத்தை கண்களில், உங்களுடைய முகத்தில், உங்களுடைய மனசில் உருவகப்படுத்துங்க. கண்ணை மூடி அவங்களோட முகம் புன்னகையோடு தெரிவது போல, அவங்க புன்னகையோ அவங்கள பார்த்து புன்னகைக்கிறாங்களா, அப்படி ஒரு காட்சியை பாருங்க. பார்த்துக்கிட்டே சொல்கிற மந்திரத்தை, மந்திர வார்த்தை, இது வந்து அஃபிர்மேஷன் தான். இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடில் சொல்லுகிற ஒரு அஃபிர்மேஷன், ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி சொல்லுகிற நேர்மறை வாக்கியம். இந்த அஃபிர்மேஷனை 3 முறை உணர்ச்சியோடு அவங்கள பார்த்து இதை சொல்லுங்க. சொல்லிட்டு அந்த கோப்பையில் இருக்கிற தண்ணீரை உங்கள் தலையில் ஊற்றி குளிச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் குளியல், முழு குளியலையும் செஞ்சு முடிச்சுட்டு வந்து உங்களுடைய அன்றாட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். மீண்டும் இந்த சிந்தனை தேவையில்லை. மூச்சை இழுத்து 3 முறை மூச்சு பயிற்சி செஞ்சுட்டு தண்ணீர் கோப்பையை வைத்துக்கொண்டே சொல்ல போகிற இந்த அஃபிர்மேஷனை 3 முறை உணர்ச்சியோட சொல்லிட்டு நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு உங்களுடைய அன்றாட அலுவலை பார்க்க போயிடலாம். இப்படி செஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சத்தோடு உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள் விரைவாக தண்ணீரின் வாயிலாக தொடர்பு கொண்டு விரைவாக நீங்கள் விரும்புகின்ற நபருடைய மனசிலே உங்களை பற்றியான நேர்மறை எண்ணம் உருவாகி உங்களை நினைத்து தவிக்க தூண்டும். இதுதான் இங்கே இருக்கிற இந்த பிரபஞ்ச விதியை பயன்படுத்தி செய்கிற ஒரு அற்புதமான விஷயம். இது மாதிரி தாந்திரிகத்திலும் செய்ய முடியும். நாம் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடில் தான் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கோம். ரொம்ப எளிமையான முறை. அனைவருமே இதை முயற்சி பண்ணி பார்க்குற பட்சத்தில் கண்டிப்பாக வெற்றி அடையும். இது வந்து பலவிதமான தேவைகளுக்கு பயன்படுத்தலாம். உங்கள் விரும்பிய நபர் அப்படி பயன்படுத்தலாம். கணவன் மனைவி, காதலர்கள், பிள்ளைகளை ஈர்ப்பதற்கு, இப்படி பலவிதமான பாச அன்பு மிகுந்த ஒரு செயலுக்காக நம்மளை விட்டு பிரிந்தவர்களை மீண்டும் நம்மளோடு இணைத்துக் கொள்வதற்கு அற்புதமான இந்த முறையை பயன்படுத்திக்கலாம். இப்போ அந்த அஃபிர்மேஷன் வாக்கியம் என்னன்னு சொல்கிறேன். நீங்கள் விரும்புகின்ற நபரின் பெயரை சொல்லி, என் நினைவில் எப்போதும் இருப்பார், என் அன்பை உணர்ந்து என்னை நினைத்து தவிப்பார், நீங்கள் விரும்புகின்ற நபரின் பெயரை சொல்லி என் நினைவில் எப்போதும் இருப்பார், என் அன்பை உணர்ந்து என்னை நினைத்து தவிப்பார். நீங்கள் விரும்புகின்ற நபரை நினைத்து அவருடைய பெயரை சொல்லி என் நினைவில் எப்போதும் இருப்பார், என் அன்பை உணர்ந்து என்னை நினைத்து தவிப்பார். இந்த அஃபிர்மேஷன் வாக்கியம் ரொம்பவே சக்தி வாய்ந்த வாக்கியம். இந்த வாக்கியத்தை உணர்வுபூர்வமாக நீங்கள் 3 முறை குளிப்பதற்கு முன்னாடி சொல்லிட்டு குளிக்கிற பட்சத்தில் உங்களின் அந்த அன்பு நிறைந்த உங்களுக்கு உரியவர் உங்களை நினைத்து ஏங்கி தவிப்பார், உங்களிடம் வந்து சேர துடிப்பார். தேவை இருக்கிறவர்கள் முயற்சி பண்ணி உங்களுடைய அன்பர்களோடு ஒன்றிணைந்து மகிழ்ச்சியான வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனல் சார்பாக லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடில் ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி பலவிதமான தேவைகளுக்கு உங்களுடைய நிறைவேறாத நியாயமான ஆசைகளுக்கு ஈர்ப்பு விதியின் வாயிலாக உங்களுடைய காரியங்களை விரைவாக நடத்தி கொள்ள பயிற்சி வகுப்புகள் நடக்குது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வகுப்புகள் நடக்கும். இதற்கு கட்டணம் உண்டு. விவரங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு கேட்டு நீங்களும் தேவை இருந்தால் பங்கு பெற்று பயன்பெறுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற அற்புதமான ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி பல முக்கியமான விஷயங்களுக்கு நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.